எவ்வளோ வேலை செய்கிறதோ தெரியலை. எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த மாமியார் கிழவிக்கிட்ட நல்ல பேர் கிடையாது. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் அடிக்கிற மாதிரி எழுந்துக்குது. எப்படி தான் எழுந்துக்குதோ தெரியல. எழுந்து எதனா வேலை செஞ்சால் பரவாயில்ல, வேலை செய்யறதுக்கு என்ன எழுப்பி விட்டு பார்த்துக்கின்னு தூங்கிடுது. நம்ம என்ன பண்ணுறது? நம்ம எழுந்து போய் கிச்சனில் தூங்க வேண்டியதாகுது. டெய்லி அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரையும். மறுபடியும் இன்னொரு வாட்டி வந்து எழுப்பிடுது. எத்தனை நாள் தான் இந்த வாழ்க்கை இப்படியே போகுமோ தெரில. மாமியார் கேள்விக்கிட்டேருந்து எப்போ விடி விடிவு காலம் கிடக்குமோ தெரில. அவங்க பொண்ணு வீட்டுக்கு போய் ஒரு மாதம் இருந்துட்டு வந்தான்னா இங்கே இருக்குதே. ஒரு அஞ்சு நிமிஷம் எங்கன்னா ஓய்வு எடுக்க முடியுதா?
என்னம்மா காலையே உட்காந்துட்டு இருக்க?
காலில் உட்காராத கையில் உட்கார முடியும், காலை வச்சு தான் உட்கார முடியும்.
இந்த நக்கல் தான் வேணான்றது. வேலையெல்லாம் முடிஞ்சுதா? டிஃபன்லாம் ரெடியா இல்லையா?
இப்போ தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன். போய் வேணும்னா போட்டுன்னு சாப்பிடுங்க, போடலாம் முடியாது.
சாப்பாடு கூட போட முடியாதா? வேலைக்கு டைம் ஆகுது. வேலைக்கு போற மனுஷனுக்கு ஒரு சாப்பாடு போட முடியாதா உன்னால?
என்ன வேலையில் போய் என்ன மூட்டை தூக்க போகிறீங்களா? போய் உக்காந்துட்டு தானே வேலை செஞ்சுட்டு வரீங்க. நான் எவ்வளோ வேலை செய்கிறேன், ஒரு சாப்பாடு போட்டுன்னு சாப்பிட முடியாது உங்களால். போங்க போங்க, உங்கள் அம்மா இப்போ தான் எழுந்து பல் விளக்கினுக்கிறாங்க, அவங்க போட சொல்லி சாப்பிடுங்க, நல்லா போட முடியாது.
எனக்கு யாரும் போட தேவையில்லை, நானே போட்டுக்குன்னு சாப்பிட்றேன். உன் வேலையை பாரு.
பாப்பா அம்மாவை ஒரு வேலை வாங்கக்கூடாதுன்றாரு, நம்ம மட்டும் என்ன மிஷினா என்ன? அம்மாவை சாப்பாடு போட சொல்லுன்னு தான் நானே போட்டுன்னு சாப்பிட்றேன்ட்டு போகிறாரு. அதை ஃபஸ்ட்டே செஞ்சிருந்தா என்ன நம்மக்கிட்ட வந்து கேட்குறாரு. கோயிலுக்குனா போய் வேண்டிக்கின்னு வருவோம், நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். நம்ம வேண்டுதலை போய் அந்த அந்த ஆண்டவன்கிட்டயே வச்சுட்டு வருவோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றுறாரா இல்லையான்னு பார்ப்போம். என்ன சோனி, ஸ்கூலுக்கு இன்னும் கிளம்பலையா? இந்த அம்மா கிளம்பி உட்காந்துன்னு இருக்க மாதிரி என்ன கேட்குறாங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவேன். உன்ன மாதிரி பாத்ரூம்ல உட்காந்து போனை பார்த்துன்னு இருப்பேன் நினைச்சியா? சும்மா என் பேச்சுல நீ வராதே. நான் எப்படின்னா போறேன், உனக்கு என்ன வந்தது? உன் வேலையை பாரு ஒழுங்கா. சரி சரி, கோவப்படாத, விடு விடு. உண்மையை சொன்னா கோவம் வரதான் செய்யும், என்ன பண்றது? உன் வேலையை மட்டும் பாரு, என் பேச்சு வராது. நீ காலையில என்ன உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை? எப்ப பார்த்தாலும் எழுந்ததுல இருந்து தூங்குற வரை சண்டை போறதையே வேலையா வச்சிருக்கீங்க. அவளை பத்தி தான் தெரியல, அவ பேச்சு ஏன் நீ போற, அவ எப்படி என்ன போறா, உனக்கு என்ன என்ன உனக்கு மட்டும் என்ன அடிச்சிருவன் கிடிச்சிருவன் பேசுற, வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு உனக்கு. ஸ்கூலுக்கு போகணுமே, அம்மா இன்னும் சாப்பாடு செய்யலையே, எதனா கூட மாட ஒத்தாசையா ஒரு வேலை செய்வோன்ட்டு இல்ல உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும் காலை ஆட்டிக்கின்னு ஹாயா. என்ன சிரிச்சிட்டு இருக்க நீ? எதனா ஒரு வேலை செஞ்சா என்ன? ஏன்னா ஒரு பொருள் வாங்கியிருந்தா மட்டும் எனக்கு உனக்கு நான் அடிச்சுக்க தெரியும். ஒரு வேலை சொல்லி பாரு, நான் செய்ய மாட்டேன், நீ செய்ய மாட்டேன், நீ செய் நான் செய்யின்ட்டு அந்த வேலையை நானே செஞ்சு முடிச்சிருவேன். கடைசியில் நீங்க செய்ய மாட்டேன்றீங்க. அதான் அப்படி இருந்தா நீயும் அவ கூட சேர்ந்து சேர்ந்து வர வர குட்டி சவர போறேன். ஆமா ஆமா, அவளுக்கு எதுவும் தெரியாது, என்னதான் சொல்லுங்க எல்லாத்துலயும். ஆமா, அவ ஒழுங்கா தான் இருந்தா, ஏன்னா அவ கூட மாட ஒரு வேலை செய்வா, நீ செய்ய மாட்டேன்ற பார்த்து நம்ம மட்டும் ஏன் செய்யணும் தான் செய்ய மாட்டேன்றா அவளும். ஆமா ஆமா, என்னையே சொல்லுங்க எல்லாத்துலயும் குத்தம், நான் இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல, நான் போறேன்.
யார் எங்கே போறீங்களோ எனக்கு தெரியாது. அஞ்சு நிமிஷத்துல சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வருவேன். அதுக்குள்ள கிளம்பி வரல நான் ரெண்டு பேரும் வெளுத்துருவேன்.
அம்மா வந்தால் அடிச்சே போடுவா, ஓடிடுவோம் நம்ம, போய் கிளம்பி வந்துடுவோம்.
எல்லாத்துலேயும் அவ வேறு எஸ்கேப் ஆகிட்டா. எப்பயும் எல்லாத்துலேயும் நம்ம தான் மாட்டிக்கின்னு திட்டு வாங்குறோம். அவன் மட்டும் அழகாக நேக்காக எஸ்கேப் ஆயிடுறான். எப்படி தான் தெரியல. விஷமா இருக்குதுங்க இந்த வீட்டில் இருக்கிற பெருசுங்க எல்லாம். எனக்கு மட்டும் இப்படி இருக்க அக்கா இல்லை இந்த உல உலகத்தில் இருக்கிற அக்கா எல்லாருமே இப்படி இருக்கான்னு தெரியல. அப்புறம் அம்மா வந்தால் நம்ம தான் திட்டுவான். நம்ம போய் கிளம்பி வந்துடுவோம். சாமியே என் கோரிக்கை எப்படியானா நிறைவேற்று, உன்கிட்ட தான் இருக்குது எல்லாம். அம்மா தாயே, நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என் மாமியார் எப்படியானா ஊருக்கு பார்சல் பண்ணிடு, அது உன்கிட்ட தான் இருக்குது. என் மாமியார் இல்லாத ஒரு வாரம்னா நான் ஜாலியாக இருக்கேன். அது பண்ணுற டார்ச்சர் கொடுமை என்னால் தாங்க முடியலை. அப்படி மட்டும் நீ என் மாமியாரை பார்சல் பண்ணலனா கடவுள்லாம் இருக்குது, நான் ஒட்டுக்கிறேன். உன்னை நான் தொடர்ந்து வழிபட்டு வருவேன் கடவுளே. சரி, என் மாமியார் நாளைக்கு ஊருக்கு போயிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து உன்னை மீட் பண்ணுறேன். பாய் பாய் கடவுளே. காலே வலிக்குது, கோயிலுக்கு நடந்து போயிட்டு வந்தது. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போவோம்.
என்ன உமா ஜாலியாக உட்காந்துட்டு இருக்க போலவே.
வாங்கக்கா, கோயில் வரையும் போயிட்டு வந்தேன். கால் வலிச்சுது. சரி அதான் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போவோன்ட்டு உட்காந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க.
என்ன நீ கோயில் போயிட்டு வந்தியா? அதுவும் இவ்வளோ காலையா? என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என் மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தாங்க. பார்த்தா பாவமா. சரி அதான் அவங்கள குணமாக்கிடு, நல்லபடியாக வச்சு கொண்டு வேண்டிட்டு வந்தேன் போய்.
பாப்பா என்னம்மா உருட்டுறா? போய் என் மாமியார் எங்கன்னா திட்டி விடுன்னு வேண்டியிருப்பாளே தவிர மாமியார் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருக்க மாட்டா. இவ இவ வந்து நம்மக்கிட்ட இப்படிலாம் சொல்கிறாளே.
அக்கா என்ன யோசிச்சின்னு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த காலத்தில் மாமியார் நல்லா இருக்கணும்னு வேண்டிய எவ்வளோ பெரிய மனசு உனக்கு, அதை பற்றி யோசிச்சேன்.
ஆமாக்கா, எனக்கு என் மாமியாரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் மாமியாருக்கு தான் என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. பார்க்குறப்பெல்லாம் எல்லா வேலையும் சொல்லிங்குது. சரி ரெஸ்ட்டே எடுக்க முடியலக்கா, ஒரே டயர்டு. சரி இங்கே உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன் கொஞ்ச நேரம். அங்கே பாருங்க பிஸ்னஸ் மேன் வராங்க.
அவள் பிஸ்னஸ் மேன் இல்லை, பிஸ்னஸ் உமன்.
ஓ ஓ அப்படியா?
என்ன நாள் முடி என்னை பார்த்தா கலாய்க்கிற மாதிரி இருக்கா? காலையிலேயே நான் தான் கச்சேனா உங்களுக்கு?
சும்மா சொன்னேன் சின்ன பொண்ணு, உண்மையாக தானே சொன்னேன், பிஸ்னஸ் உமன் தானே நீ.
ஆமாம் ஆமாம், என்ன வீட்டில் ஒரு வேலை இல்லையா? ஜாலியாக சுற்றி இருக்கீங்க போல ரெண்டு பேரும்.
யாரு உன் மாமியார் எல்லா வேலையும் செஞ்சுட்டு நீ ஜாலியாக சுற்றி இருக்க. நாங்கள் அந்த மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இப்போ தான் வந்து உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு.
ஆமாம் ஆமாம், அது என்ன உண்மைதான். எங்கள் மாமியார் எழுந்ததுலேருந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. எனக்கு ஒரு வேலை வைக்க மாட்டேன்றாங்க. எங்கள் மாமியார் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா?
அந்த மாம் அந்த மாதிரி மாமியார்லாம் எனக்கு கிடைச்சிருந்தா நான் பால் அபிஷேகமே பண்ணியிருப்பனே.
என்ன உமா, நான் ஓ முணுமுணுக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவ. போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்க போகுது, அதுதான் இவ்வளோ நல்ல மாமியார் கிடச்சிருக்காங்க உனக்கு.
அதுவும் சரிதான், ஒரு வேலை வைக்க மாட்டேன்றாங்க தெரியுமா என் மாமியார். மூணு வேலையும் சாப்பாடு செஞ்சு வச்சிடுறாங்க. வேற லெவல். எங்கள் வீட்டில் ஒரு வேலை செய்யலைன்னா என் பிள்ளைங்களையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க.
ஆ கொடுத்து வச்சவதான் உனக்கு வந்த வாழ்வை அப்படி, எங்களுக்கு வந்த வாழ்வை இப்படி.
என்ன அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்திங்கன்னா கொஞ்சம் உட்காருவேன் நானும். ஆமாம், மாமியார் ஒரு வேலை செய்ய மாட்டேன்றாங்கன்றீங்களே, காலையாக வந்து உட்காந்துன்னு இருக்கீங்களே, வேலையெல்லாம் யார் செய்யுது?
நீ வேறு வீட்டை விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்றாங்க. சரி கடைக்கு போயிட்டு வரலான்ட்டு வந்தேன். உமா உட்காந்து இதை பார்த்தேன். சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போயிட்டு போவோன்ட்டு உட்காந்தேன்.
ஓ அப்படியா? உமா உன் கதை என்ன?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, கோயில் வரையும் வந்தேன். சரி கிளம்பணும், டைம் வேறு ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அப்புறம் திட்டு வர லேட் ஆச்சுன்னா. சரி சரி நீங்கள் பேசிட்டு பொறுமையாக வாங்க, நான் கிளம்புறேன். என்ன பாய்.
என்னமோ ரொம்ப பயப்படுற மாதிரி இவ விஷயம் எதுவும் நம்மளுக்கு தெரியாதுன்னு நினச்சிருக்கா போலல.
சரி சின்ன பொண்ணு, என்ன இன்னைக்கு என்ன பிஸ்னஸ் பண்ண போற?
லோடு வந்தால் தான் தெரியும் என்ன பிஸ்னஸ்னு.
என்ன லோடு?
ஆ மண் லோடு.
என்ன சின்ன பொண்ணு என்ன லோடு தானே கேட்டேன்.
இதோ ஒரு லோடு என் பிஸ்னஸ் வந்த வரைக்கும் சொல்கிறேன், வந்து வாங்கிக்கின்னு போ. சரி பாய், எனக்கு டைம் ஆகுது, நான் போகிறேன்.
இந்த ஊரில் இருக்கிற நம்மளை தவிர எல்லாரும் பிஸியாக இருக்காங்களே. இந்த சின்ன பொண்ணுக்கு பாரு, அவங்க மாமியார் எல்லா வேலையும் செஞ்சு அன்பாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம மாமியாரை மிரட்டி வேலை வாங்க வேண்டியதாக இருக்குது. ஒரு மூக்குத்தி கேட்டுச்சு, அது எடுத்து தரேன், எல்லா வேலையும் செய்யணும். பாவம் எல்லா வேலையும் செஞ்சுன்னு இருக்குது. போய் பார்ப்போம், எப்படியோ வாங்கி தர பார்த்துல ஏமாற்றி ஏமாற்றி எல்லா வேலையும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
டைம் வேற ஆயிடுச்சு. இந்த மக்கள் என்னதான் பண்றாங்க தெரியல. சதீஷே பூமாரி வாங்க வாங்க, டைம் ஆகுது. இதோ கிளம்பிட்டேம்மா, வரமா வரமா. நீ கிளம்பிட்டேன் ட்ரெஸ் போடாத வந்திருக்க? மா போட்டுட்டு தானம்மா வந்திருக்கேன். நக்கல் தான் வேணாம், இது ஸ்கூல் ட்ரெஸ் எங்க? மா சாப்பிட்டா ட்ரெஸ்லாம் அழுக்காயிடுமா, நான் எப்பவுமே சாப்பிட்டு தானே போட்டுப்பேன். கொடுங்க, நான் எப்பவுமே உள்ள சாப்பிட்டு போட்டுட்டு வரேன். வந்துட்டியா பூமாரி? இந்த சாப்பிடு வா. இல்லைம்மா, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வேறு இருக்கு, சீக்கிரமாக போகணும். சாப்பாடு வேணாம், பேக்கை கொடுங்க, நான் போகிறேன். என்ன பிள்ளை இது, சாப்பிட்ற டைமில் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாத போகிறது. இது அம்மா வீட்டை ஊட்டி விட்றேன், பேக்கில் லஞ்ச் எல்லாம் ரெடியாக இருக்கு, அப்படியே நில்லு, நான் எழுந்து ஊட்டி விட்றேன். ஆ காட்டு. ஆ சரி சரி போதும், இது வரையும் ஒரு தோசையே போதுமா, இன்னொன்று எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடு. இது சாப்பிட்டதே டைம் ஆயிடுச்சுன்றேன், கொடுங்கம்மா. சரி சரி, இது கை அலம்பிட்டு பேக் எடுத்துன்னு வந்து தரேன். சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன? சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. நீ மட்டும் சீக்கிரமா போனாண்டா, சதீஷ் இன்னும் சாப்பிட்றதுக்கு இப்போ தான் சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கான் கிளம்பாம. ஆ அவன் நைன்த்து தானேம்மா, அவனுக்கு இன்னும் இல்லைம்மா, அவனுக்கு லேட்டாக தான் ஸ்கூலு, எனக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ், அதனால நான் போகிறேம்மா. அப்படியா, சரி சரி, பார்த்து போயிட்டு வா. என்ன? சரிம்மா, பாய். நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டு கிளம்புவோம். இந்த நூறு நாள் வேலைக்கு வர டைம் ஆயிடும்.
என்ன இன்னைக்கும் தோசையா? தினமும் தோசை தானா காலைல?
தோசை இல்லாமல் வேற என்ன செய்ய சொல்றீங்க?
ஒரு இட்லி பூரி பொங்கல் அந்த மாதிரி செஞ்சால் பரவாயில்ல, தினமும் தோசை செய்வாங்க.
எத்தனை வந்து கொடுங்க டெய்லியும் ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி தினமும் நீங்கள் கேட்குறதெல்லாம் செஞ்சு போடுறேன்.
ஐநூறு ஆயிரத்துக்கு நான் எங்கே போவேன்? ஏதோ அஞ்சோ பத்தோ கிடைக்குது, அது குடிக்கிறதுக்கே சரியா போகுது. நான் என்ன பண்ணுறது?
என்ன கேட்டதுக்கு பதிலே வரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ ஒன்று குடுமா சாப்பிட்டு போகிறேன்.
நீங்க வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க. ஏ சதீஷே, உன்னால புள்ள போல ஸ்கூலுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் வரல? ஏதாவது வாசல்ல வச்சிருக்கிற பாரு, ஒழுங்கா சாப்பிட்டு கிளம்புற வேலையை பாரு. எவ்வளோ நேரம் சாப்பிட்டு இருப்பேன்? உன்னால கத்தி கத்தியே நம்ம உயிரெல்லாம் போயிடும். நான் அஞ்சு நிமிஷத்துல வெளியே வரலன்னா பின்னிடுவேன். கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் வரமா. அப்பாவுக்கு மேல இருப்பான் பையன், எப்படி ஓடுறான் போய் பேக் எடுத்துட்டு எதனா சொல்ல பாருன்ட்டு.
என்னம்மா மதியம் என்ன எதனா செய்வியா இல்லை இதோட விட்டுருவியா?
மத்தியானம் எதுவும் செய்ய முடியாது, மாவு ஃப்ரிட்ஜில் இது வேணா தோசை சுட்டு சாப்பிடு.
என்ன சுட்டு சாப்பிடணுமா? எனக்கு தோசையே சுட தெரியாதே.
தோசை சுட தெரியலனா பட்னியா கிடங்க.
தோசை எப்படி சுடுறதுன்னு சொல்லிட்டு போமா, வேணா சுட்டு சாப்பிட்றேன்.
கல்லில் தான் சொன்னா, தோசை கல்லில்.
கல் மேலே தோசை ஊற்றணுமா, தோசை மேலே கல் ஊற்றணுமா?
எல்லாத்துக்கும் மேலே உங்க தலை மேலே ஊற்றிக்கணும் மாவை. ஒரு வழியே சொல்வேன், சும்மாலாம் சொல்ல முடியாது, கேட்டுக்கங்க. அடுப்பை பற்ற வச்சு தோசை தவாவை மேலே வைக்கணும்.
உங்கள் வீட்டில் தான் அடுப்பே இல்லை, கேஸ் தாங்குது.
நக்கல் தான் வேணான்றது.
கேஸ் எப்படி பற்ற வைக்கிறது?
ஆய் மட்டும் இருந்தால் போதும், அது எல்லாத்துலேயும் இருக்கணும். அதே மாதிரி லைட்டர் இருக்கும் பக்கத்துலேயே, அதை எடுத்து பற்ற வைங்க கேஸை. மேலே தோசை தவா வச்சு கல் லைட்டாக ஹீட் ஆனோடனே சிபுல வச்சு தோசையை ஊற்றுங்க.
அப்புறம் என்ன பண்ணோம்?
மச்சி வாயில போட்டுக்கோங்க. அப்புறம் தோசை கரண்டி எடுத்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு மேலே திருப்பி போட்டு ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுங்க.
ஒரு தோசை பத்தாதே, எனக்கு நாலு தோசை வேணுமே.
தோசை தானே எப்படி சுடுறதுன்னு சொல்லியிருக்கேன், இன்னும் மூணு தோசை எப்படி சுடுறதுன்னு சொல்கிற அப்படியே.
உங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லாக சொன்னாலும் புரியாது. நாலு தோசையும் அதே மாதிரி சுடுங்க. வந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா அப்படியே மாவு எடுத்து கரைச்சி குடிங்க. எப்படியா போங்க, எனக்கு நூறு நாள் வேலைக்கு டைம் ஆகுது, நான் போகிறேன்.
கிட்ட இதுக்கு மேலே டவுட் கேட்டாலும் நம்மளை கொண்டே புடுவோம். நம்ம கிளம்பிடுவோம். தெரிஞ்சால் சுட வேண்டியது, இல்லைன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இட்லியாக சு சாப்பிட வேண்டியது தான்.
நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வரேன். வீட்டிலே இருக்குது தானே இருங்க, வெளியே போனீங்கன்னா வீட்டை பூட்டிட்டே போங்க.
சரி சரி பார்த்துக்கிறேன் நான், போயிட்டு வா.
சரி சரி பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது இல்லை. குரங்கு வந்து எதனா சாப்பிட்டு போச்சுன்னா ஒரு மாதத்துக்கு பட்னி தான் போடுவேன். அப்புறம் எப்பவும் அக்கா கூட தானே போவோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்கா இல்லாமல் தனியாக போனோம் போல. எல்லாம் இந்த மனுஷனால வந்த சண்டை. ஒரு சின்ன சண்டையை அவ்வளோ பெரிய சாக்கி விட்டாரு. நம்மளாலேயே தாங்க முடியல. நம்ம பேசுனதெல்லாம் அக்கா எப்படி தாங்கிக்கிறான்னு தெரியல. அவன் நம்மள நல்லா பார்த்துக்கிட்ட விட்டு வேற வேற என்ன குறை வச்சா நம்ம இப்படிலாம் பேசிட்டோம் அவளை. நம்மளுக்கு அப்பா அம்மா இல்லைன்ற குறை தெரியாத நம்மளை வளர்த்தது, ஆளாக்கந்து கல்யாணம் பண்ணது எல்லாமே அவள் தான். அவளை போய் இப்படி பேசிட்டோம், எனக்கே கஷ்டமா இருக்கு. எல்லாம் இந்த மனுஷனால வந்தது. இவர் இதுக்கு மேலேயும் இப்படியே இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன் அவரை. உயிரே உயிரே நீதானே, முழுசா உடஞ்சி போனேனே, அளவும் தெரியாத குழந்தை நானா இருந்தேன், உசுரே உசுரே நீதானே. நம்மளை விட்டுட்டு அவ மட்டும் நூறு நாள் வேலைக்கு கிளம்பிட்டா போல. அவள் நம்ம மேலே அவ்வளோ கோவப்பட்டு நம்மளுக்கு அவன் மேலே கோவமே வர மாட்டேங்குது. அவளும் ஒரு குழந்தை மாதிரி தான் எனக்கு. வேற ஆயிட்டா போகுது. சரி இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுன்னு போய் பார்ப்போம். மக்கா டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு எப்போ கட்டி வச்சேன், இன்னும் வரலையா நீங்க? இருங்க இருங்க வரேன். ஏ மக்கா வரலையா பின்னிடுவேன், வாங்க ஒழுங்கா வெளியே. இவ்வளோ நேரம் கிளம்பி வர.
சரி சரி நான் சாப்பிட்டேன். சரி பேக்கில் வச்சு டிஃபன்லாம்.
ஓ ஒயர் கொடியில் போட்டு வச்சிருக்கா, ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடுங்க.
எப்போ பொம்மி என்ன ஒயிட் குடியில் போட்டு வச்சிருக்கேன்? எந்த காலத்தில் இருக்க ஒயிட் குடியெல்லாம் யாரா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவாங்களா? பேக்லேயே வை டிஃபன் பாக்ஸ்.
ஏண்டி புக்கில் எதனா ஊற்றிக்கொண்டி, தனித்தனியாக வச்சிருக்கேன், எத்தனை போட்டுக்கு என்ன?
நீ வேற ஸ்கூலுக்கு போகிற டைமில் கடுப்பேத்தாதம்மா, டைம் வேற ஆயிடுச்சு, சீக்கிரம். சரி சரி நான் கிளம்புறேன்.
அவள் வந்த மாதிரிக்கும் அவளே கூட்டிட்டு போ.
இல்லை இல்லை முடியாது, அது இன்னும் ட்ரெஸ்ஸையே போடல, உட்காந்து ஃபோனை பார்த்துன்னு இருக்கா. நான் கிளம்புறேன், எப்படின்னா போங்க நீங்கள்.